வணக்கம். கும்ப ராசி சதயம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. சனி பகவான் பெயர்ச்சி என்பது வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கழிவு சனியாக எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். கழிவு சனி ஏழரை சனியில் விரயச்சனியில் பல வகையான கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து ஜென்ம சனியில் அனைத்து உறவுகளும் நட்பும் உங்களுக்கு கொடுத்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி அடுத்ததாக கழிவு சனியை சந்திக்கப் போகும் சதயம் நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் பிறந்துவிட்டாலே ஆரம்ப தசா என்பது ராகு தசா. ராகு தசா முடிந்தவுடன் அதற்கு பிறகு வருவது குரு தசா. குரு தசா முடிந்தவுடன் சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா என்று தசாக்கள் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே இருக்கும். ஏழரை சனியில் எந்த தசாவில் சிக்கி தவித்து கொண்டு இருந்தீர்களோ உங்களுக்கு சனி பகவான் கழிவு சனியாக அமரும்போது சில நன்மைகளை செய்வார். பெரிதளவு நன்மைகளை செய்ய வேண்டுமென்றால் ஏழரை சனி முற்றிலும் உங்களை விட்டு விலக வேண்டும். ஆனால் ஜென்ம சனியில் செய்து வந்த கெடு பலன்களை கழிவு சனியில் செய்ய மாட்டார். ஆனால் நற்பலன்கள் என்பது ஆரம்பத்தில் உடனடியாக உங்களுக்கு கிடைத்து விடாது. ஆனால் இதிலும் ஒரு ரகசியம் இருக்கு. சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருகின்ற இந்த கழிவு சனியில் 2 மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சியாவது கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பொன்னான காலம் என்று சொல்லலாம். காரணம், 4ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் விலகுவதும் ஜென்ம சனியிலிருந்து சனி பகவான் விலகுவதும் ஒரு வாழ்க்கையில் பல வகையான நெருக்கடிகளும் கஷ்டங்களும் இழப்புகளும் எண்ணற்ற துரோகங்களையும் சந்தித்து வந்த இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருந்திருக்கும், ஊதியம் குறைவாக கிடைத்திருக்கும். பல வகையிலும் உங்களுக்கு வேலை சுமை அதிகரித்திருக்கும், குடும்ப சுமை அதிகரித்திருக்கலாம். தசா சரியில்லாதவர்களுக்கு கடன் தொல்லை, கடன் கொடுத்ததால் தொல்லை, கடன் பெற்றதால் தொல்லை என்று எண்ணற்ற துன்பங்களும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடும், நம்பிக்கையானவர்களே உங்களிடத்தில் பல வகையில் ஏமாற்றங்களும் ஏமாற்றி இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த நிலையில் கும்ப ராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் கழிவு சனியாக அமரும்போது நற்பலன்களை சிறிது சிறிதாக கொடுத்து கொண்டுதான் இருப்பார். இதில் அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகமாக குரு பகவான் வருவார். குரு பகவான் என்பவர் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமர்ந்த 2 மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று விடுவார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக அமரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நஷ்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக இருந்தால் அதிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவதற்குண்டான அதிகப்படியான வேகமாக செயல்பட்டு உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். குரு பகவான் 2 ஆண்டு காலமாக உங்களுக்கு எண்ணற்ற துன்பங்களை தந்திருந்தால் குரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான நற்பலன்களும் தரும். ஆனால் அளவுக்கு அதிகமாக கிடைக்குமா, அல்லது பிரச்சனைகளை தீர்க்கிற அளவிற்காவது கிடைக்குமா, அல்லது எதையாவது நன்மை செய்துவிட்டு போவாரா என்கின்ற கேள்வி கட்டாயமாக சதயம் நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். சனி பகவான் ஏழரை சனியில் 5 ஆண்டு காலம் கழித்து குடும்ப சனியாக அமருவது குடும்பத்தில் சில குழப்பங்களை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையை, பணத்திற்காக பொருளாதார வளர்ச்சிக்காக கடினமான உழைப்பை தந்தாலும் குரு பகவான் மாற்றம் என்பது பொருளாதாரத்தை உயர்த்துவார். இதனால் வரையில் இருந்து வந்த தடைகளும் தடுமாற்றங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் எண்ணற்ற வீழ்ச்சிகளிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வர குரு பகவான் கட்டாயமாக உங்களுக்கு உதவிகளை செய்வார்.
குரு பகவான் மாற்றம்தான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏழரை சனியில் சிக்கிவிட்டாலே எத்தனை வகையான இம்சைகளையும் இன்னல்களையும் அனுபவிக்க கூடாதோ அத்தனையும் அனுபவிப்பது தான் ஏழரை சனி கொடுக்கும். இது வயதுக்கு தக்கவாறு நடக்கும். தசா மாற்றங்களில் உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்திருந்தால் பெரிதளவு பாதகம் என்பது இருந்திருக்காது. பாதகமே இல்லாமல் இருந்திருக்கும் என்று சொல்ல முடியாது. பெரிதளவு பாதகம் இருந்திருக்காது. குறைந்தும் கெடு பலன்கள் அதிகரித்தும் எண்ணற்ற உறவுகளால் சிக்கல்களும் சந்தித்து உழைத்தும் உங்களுக்கு வருமான குறைவாக இருந்திருக்கும். வாழ்க்கை என்பது ஒரு நிலையில் இல்லாமல் பல வழியிலும் உங்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களுமாக இருந்திருக்கும். இந்த நிலையில் சனி மாற்றம் உங்களுக்கு உடனடியாக வளர்ச்சியை கொடுக்காது. உங்களுக்கு சிறிது சிறிதாகத்தான் நற்பலன்கள் அவர் விலக விலக உங்களுக்கு நற்பலன்களை உயர்த்தி கொண்டு போவார். ஆனால் ஜென்ம சனியில் கொடுத்த கடுமையான பாதிப்புகளை குடும்பச்சனி கழிவு சனியில் கட்டாயமாக தரமாட்டார். அப்படியும் சனி பகவான் உங்களுக்கு தொல்லைகளை தருகிறார், கஷ்டங்களாக இருக்கிறது என்றால் கட்டாயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது வலிமை இல்லாமல் பாவ பலன்களை தருகின்ற கிரக தசாவாக இருந்தால்தான் முடியும். ஆகையால் கும்பராசி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி மாற்றத்தால் உங்களுக்கு சிறிது நற்பலன்கள் கிடைத்தாலும் குரு மாற்றத்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களும் மன அமைதியும் சந்தோஷமும் பொருளாதார உயர்வும் கட்டாயமாக கிடைக்கும். அதற்கு தசாவும் உங்களுக்கு நல்லபடியாக இருந்தால் அதிகப்படியான நற்பலன்களும் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.